నమస్కారా నను ఓడిన రవి కావరి పర కర్వాలే ఓకే మలయానా కూతు అంగీ కాడు పూర కూతుష్టపడి కాడు పూజ కాడు పూకు నేవడపూ తప్ప நோட்டி பிரத்தியொரு பூவுக்கு காடோட பூவுக்கு பிரத்தியோரு பூக்கு வர தர கவனம் உண்டு அதே நாங்கள் இக்கா மனையில் பழுத்தோம் அல்டிவேஷன் அது ஏது பூவுக்கும் ஒரு கவனம் இல்லை நீங்கள் காடில் ஏதே பூ தொட்டி கொஞ்சப்படி ஆ பூக்கு வாரம் தரத்த கவனம் அதுங்க நான் தேவோட பூன்னு உனக்கு காடு பூன்னு இஷ்டப்படி அந்த பண்டு சீத்தே பூ சிலிக்கைப்பூ அடுத்த ஒத்து மலை ஐயோ மலை எம்எமலை நானும் தரத்தை பூன்னு தூம்பாக நோட்டி தங்க கொந்து ஆச்சு வாரந்த பூக்கு வாரம் நம்ம டைம்ல ஆப்போந்தோ வார பூக்கு வாரத்துக்கு விசேஷம் உண்டு அந்த காடு பூனா நாங்கள் துப ஒருத்தர பண்டுங்க நாங்கள் மக்காய்த்து பக்கங்கள் இஷ்டப்படுத்து அதுங்கே காடு பூக்கு பண்டிகத்தை அஜ்ஜா அஜ்ஜப்பாங்க எங்கட காலத்துக்கு வார்ந்த பூவுக்கு வாரந்தர பெதை வச்சுன்னு பண்ணியிருக்கு நான் இந்து ஒன்றை எங்கே பண்டு காலத்து அங்கே ஒரு காடு பூக்கு ஒரு பெதவை பண்ணிச்சங்கி எங்கட ஒரு எத்த கடைச்சனை மேலே பிரீத்தி ஆ பிரீத்தின் மேலே எத்த கடைசீத்திய பூந்தாக்கோ பூத பூ தாக்கும் பையன் அந்த ஆ எத்த கட்சி மேலே பிரீத்தியிலே எங்கே நேரத்தில் ஒரு பூ பெதை வச்சிட்டு കയക്ക് പണ്ട് ബേല പോലെ ബേ നടപ്പതും പിന്നെ പിടുത്ത എത്തക്കടച്ചി പിടി വേറെ എതോ സഞ്ചനപ്പാ കയുക്ക് ഈ പൂക്ക് എത്താ കടിച്ച പൂവ ഒരു പെ വെച്ചിട്ട് അവനെ ഇതാണ് മിഞ്ചിനെ പോയിത്തന്നെ പാണ്ടീരാ കൗശിക് ഇക്കി ദേവത ഇല്ലാമായിട്ട് ചെറിയ വയസ്സില് ബലി ദേവദ ഈ പള്ളിയായി ഇതെല്ലാം നമ്മൾ മറപ്പാക്കാക കുഷിയായി ಅಂದನ್ನ ಈ ಜ ಭೂಮಿರ ಮೇಲೆಗಳಂತ ಎಲ್ಲ ದೇವರ ಆಶೀರ್ವಾದ ಇರೋಡು ಅನ್ನನೆ ನೀಡ ಈ ಮಿಂಜ ಪುಪ್ಪ ಅಂತ ಎದೋ ನನ್ನ ಮೇಘ ನಲ್ಲವರು ಕಾರ್ಯಕ್ಕೆ ದೇವ ನನ್ನ ನಿಂತು ಅರ್ಧ ಅಂತ ನಿಲ್ತವೆ ಎಲ್ಲಕ್ಕೂ ನಮಸ್ಕಾರ